ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மகளிர் உரிமை தொகையாக 1000 ரூபாயானது விண்ணப்பித்தவர்கள் இவர்களுக்கெல்லாம் கிடைக்கும், எந்த தேதியில் வழங்கப்படும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு பெண்களின் முன்னேற்றத்திற்காக மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் 1000 ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்தி வருகிறது. திட்டத்தின் கீழ் 1 கோடிக்கும் மேலான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில்தான் விண்ணப்பிக்க தவறியவர்கள் மற்றும் புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்காக மீண்டும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் இந்த மகளிர் உரிமை தொகை பெறுவதற்காக படிவங்கள் கொடுக்கப்பட்டது. இந்த திட்டமானது வரும் 15ஆம் தேதி நாளையுடன் நிறைவடைகிறது. இதற்கு பின்னர் இந்த விண்ணப்பங்கள் அனைத்துமே சரிபார்க்கப்பட்டு கள ஆய்வும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. முடிந்த உடனேயே டிசம்பர் 15ஆம் தேதி அல்லது பொங்கலுக்குள் விண்ணப்பித்தவர்களில் சரியான நபர்களுக்கு இந்த 1000 ரூபாயானது மாதம் மாதம் வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.